இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது கடவுள் நம்மிடம் கொடுத்திருக்கின்ற பொறுப்புகளை உணர்ந்தவர்களாக நம்மோடு வாழுகின்ற மற்ற மனிதர்களின் வாழ்வு நெறிபடுவதற்கு ஏற்ற வகையில் நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு மற்றவர் வாழ்வு ஏற்றம் பெறுவதற்கான மிகச்சிறந்த முன் உதாரணமாக இந்த மண்ணில் பயணிக்க அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசு வெறுமன வார்த்தைகளை உதிர்த்துவிட்டு செல்லவில்லை. தான் உதிர்த்த வார்த்தைகளின்படி தன் வாழ்வை அமைத்து கொண்டார். அதன் விளைவே ஈராயிரம் ஆண்டுகள் கடந்தும் அவர் நினைக்கப்படுகிறார். இன்று நீங்களும் நானும் இயேசு சொன்ன வார்த்தைகளை அறிந்திருக்கிறோம். தேவைக்கு ஏற்றாற்போல அதை மற்றவரிடத்தில் பகிர்ந்தும் கொள்ளுகிறோம். ஆனால் இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்குகிறோமா என சிந்திக்க இன்றைய நாளில் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவரின் வார்த்தைகளை வாழ்வாக்குவோம். நாம் வாழ்வாக்குகின்ற அந்த வார்த்தைகளை மற்றவரும் வாழ்வாக்க நம்மால் இயன்ற வகையில் அவர்களுக்கு உதவிட இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.